விழிகளில் ஜோதி தெரியவே ஐயப்பனே துணை. பாடும் பாட்டிலே எத்தனை பிழையோ ஐயப்பனே துணை. நாங்கள் பாடும் பாட்டிலே எத்தனை பிழையோ ஐயப்பனே துணை. திருமுடி வாரம் சன்னதி சேர ஐயப்பனே துணை. திருமுடி வாரம் சன்னதி சேர ஐயப்பனே துணை. பஜனை செய்யும் சாமிமாருக்கு ஐயப்பனே துணை. இங்கே பஜனை செய்யும் சாமிமாருக்கு ஐயப்பனே துணை. ஐயப்பனே துணை நமக்கு ஐயப்பனே துணை. ஐயப்பனே துணை நமக்கு ஐயப்பனே துணை. வழியை காட்டும் குருசாமிக்கு ஐயப்பனே துணை. வழியை காட்டும் குருசாமிக்கு ஐயப்பனே துணை. பரவசமாகும் கன்னி சாமிக்கு ஐயப்பனே துணை. பரவசமாகும் கன்னி சாமிக்கு ஐயப்பனே துணை. மாளிகை புறமோ மலையில் ஏறுதோ ஐயப்பனே துணை. மாளிகை மரமோ மலையில் ஏறுதோ ஐயப்பனே துணை. ஆண்டுக்கு ஆண்டு சன்னதி வரணும் ஐயப்பனே துணை. நாங்கள் ஆண்டுக்கு ஆண்டு சன்னதி வரணும் ஐயப்பனே துணை. நாங்கள் ஆண்டுக்கு ஆண்டு சன்னதி வரணும் ஐயப்பனே துணை. நாங்கள் ஆண்டுக்கு ஆண்டு சன்னதி வரணும் ஐயப்பனே துணை. ஐயப்பனே துணை நமக்கு ஐயப்பனே துணை. ஐயப்பனே துணை நமக்கு ஐயப்பனே துணை.
ஒரே நிமிஷம் சாமி சார்
இதை வச்சு இதை வச்சு இல்ல இல்ல இந்த மைக் நல்லா இருக்கு.
சுவாமி சரணம். shree hari hara sudhan baktha sabha அறக்கட்டளையின் சார்பாகவும் ஆற்காடு அனைத்து குருசாமிகள் சார்பாகவும் கார்த்திகை மாதம் ஆறு தானேப்பா?
ஆ அகத்தி ஆறு, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆறு தான்.
ஆறு தானே கார்த்திகை ஆறு தானே? இருபத்தி ரெண்டு கார்த்திகை ஆறாம் தேதி மிக பிரமாண முறையில் ஆற்காடு சுற்றுப்பட்டு ஊரு ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர் அனைத்து ஊரிலும் செய்யாத அளவுக்கு அனைத்து நல் உள்ளங்களின் சார்பாக நான்கு மருத்துவ முகாம் மற்றும் கண் சிகிச்சை முகாம், heart specialist, skin specialist, dental மற்றும் சுகர், பிபி, அது இல்லாமல் அங்காடிகள், கடைகள் பத்து நாட்டு மருந்து ஐட்டங்க, கருங்காலி மாலை, சந்தன மாலை, துளசி மாலை, இந்த மாதிரி ஐட்டங்க. அது இல்லாமல் காலையில் டிஃபனு, மத்தியானம் அன்னதானம் பஃபெட்லேயே ஒரு நாலாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்ருப்பாங்க. மத்தியானம் உட்காந்து சாப்பிட்டவங்களும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்கும். அது இல்லாமல் மெயின் ரோட்டில் ஐயப்பனுக்கு பிடித்த பானகம், நீர்மோர் மற்றும் சபரிமலையில் கொடுக்கும் சுட்டு நீரில் வேறு போட்டு அந்த குடிநீர் பேர் என்ன பாதுங்க, மூலிகை தண்ணீர், அதுவும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்டுருப்பாங்க. ஆஞ்சி ரோட்ல செல்லும் அனைத்து பக்தர்கள், தாய்மார்கள், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறுற மாதிரி அதை செஞ்சோம். இதெல்லாம் சிறப்பு சேர்க்கறதுக்கு விட மத்தியானம் மூணு மணிலேருந்து நாலரை அஞ்சு மணி வரைக்கும் ஆறு வயசுலேருந்து பதினேழு பதினாறு வயசு குழந்தைங்க, பெண்கள், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், மெட்ராஸு, அது அரக்கோணம், இந்த மாதிரி அனைத்து ஊர்ல இருந்தும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பரதநாட்டிய குழு முரளி அவங்க சார்பாக, நாட்டிய குழு சார்பாக மிக அந்த ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பூஜையில் அந்த நடன குழந்தையா நடித்து ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை பிறந்து ரெண்டு மாதம் கூட ஆகலை, அந்த குழந்தைய வந்து ஐயப்பன் பிறந்த மாதிரி காட்டில் வச்சுட்டாங்க. கண்கலங்கி நானே என்ன அறியாமல் ஓடி போய் அந்த குழந்தைய வணங்கினேன். அது போல் ரொம்ப சிறப்பு சேர்க்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சி. அது முடிஞ்ச உடனே சித்தஞ்சி சாமியார் அவர் வருகையால் அவர் கையாலேயே அந்த நடித்த பசங்க அனைவருக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்களுக்கு பொன்னாடை போடணும். அதுக்கு மேலே ஆறரை ஏழு மணிக்கு படி பூஜை ஆரம்பம். படி பூஜை ஆரம்பம் அஷ்டாபிஷேகம், எட்டு விதமான அபிஷேகம் அங்கே நேராக வந்து கண்டுகளித்தாங்க. அதுவும் இல்லாமல் டிவிலையும் யூஎன்பி சேனலு, அது இல்லாமல் ஜோதி டிவி வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம ஆற்காடில் நடந்த பூஜை வந்து தினமும் ஜோதி டிவியில் மத்தியானமும் அது காலையிலையும் இல்லை சாயங்காலத்துலேயும் போடுற அளவுக்கு சிறப்பு சேர்க்கிற இந்த ஐயப்ப பூஜை எல்லா தாய்மார்களும் பெரியோர்களும் அதில் பார்த்தீங்கன்னா அன்னதானத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டிடி வெங்கடேஷ் அண்ணன் மார்க்கெட் குரூப் சார்பாக காய்கறி வாரி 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 வழங்கினார். அவர் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே சொன்னார், நீ பத்தாயிரம் பேர் போட்டால் கூட நான் அன்னதானத்துக்கு நான் காய்கறி மொத்தம் சப்ளை பண்ணுறேன். நான் பொண்ணு எதுவுமே வேணாம், திடீர்னு கத்திரிக்காய் ஒரு இரநூறு கிலோ வேணும்னா அவ்வளோதானே, நான் வேற எதாவது வேணும்னா சொல்லலான்னாரு. புன்னகையோட பாஸ்கர் குருசாமி அவங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு மொத்த காய்கறியும் கொடுத்தாங்க. அதே மாதிரி தண்ணி பாட்டில் ரவின்றவர் கொடுத்தாரு. பழங்கள் பார்த்தீங்கன்னா அதில் படைச்ச பழங்கள் எல்லாம் பஞ்சா குருசாமி சார்பாக கொடுத்தாங்க. மற்றபடி அந்த ஐம்பதுலேருந்து அறுபது அன்னதான குழுன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டு அதில் எல்லாரும் ரொம்ப விரும்பி நாங்கள் அந்த அன்னதானத்தில் சேர்த்து சாமினால வேலு அவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. பேர் தெரியாதவங்களாம் நிறைய இருக்காங்க. அதை வந்து நம்மளால சொல்ல முடியல. அனைத்து நல்லுள்ளங்கள் சார்பாகவும் இதே போல எங்களுக்கு வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் இந்த மாதிரி பூஜை செய்யுது. ஏன்னா நாங்கள் வந்து மூணு மாதம் சரியாக தொழில் பண்ணாமல் இதே வேலையை நாங்கள் சுற்றி செஞ்சதுனால அந்த பட்ட கஷ்டத்துக்கு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண் கலங்கி நான் வருவாங்களா ஜனங்கன்றதை எதிர்பார்த்தோம். மழை வேறு மத்தியானம் கொஞ்சம் வந்ததுனால ஒரு ஆயிரம் பேர் கம்மியாயிட்டாங்க. ஆனால் நாங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணோம். அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பூஜை எல்லாரும் பதினோரு மணிக்கு தான் சாப்பாடு கொடுப்பாங்கன்னாங்க. நாங்கள் எட்டு மணிக்கே நைவேத்தியம் பண்ணோன்னு சாப்பிட விட்டுட்டோம். பூஜை முடிச்சது பத்தே முக்கால் பதினொன்று ஆச்சு.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனங்க அதுக்கப்புறமும் கடையில் சாப்பிட்டு வந்தும் ஜனம் வந்து உட்காண்டாங்க. இப்போ வந்து ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் மாறுறாங்க. என்னடா இவங்களை என்ன எங்களை வந்து கிண்டல் பண்ணி தேடி பண்ணியிருந்தவங்களாம் இப்போ மறுபடியும் வந்து மாறி இவங்கள மாதிரி நம்மளும் கொடுத்தல. ஏன்னா கடைசியில் பன்னெண்டு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் மிச்சமாயிடுது, நம்ம தேடின்னு ஓடுறோம். அவங்க தேடி வந்தவங்களுக்கு அப்பயே நம்ம அண்ணா மெயினாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குரூப்பை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்தவங்க நல்லபடியாக சாப்பிட்டு போகணும், நல்லபடியாக சேஃப்டியாக வந்து சேஃப்டியாக போகணும். அதுதான் எங்களோட குறிக்கோள். அதே போல் கார்த்திகை ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பின்னாடி இருக்கிற ஐயப்பனுக்கு நாங்கள் சந்தன காப்பு எங்கள் சபா சார்பாக செய்து கோ பூஜை செய்வோம். அதுபோல் காலைல மூணு மணிக்கே வந்து ஐயர் வந்து என்ன பண்ணார், சந்தன காப்பு போட்டு ஜிகினா போட்டெல்லாம் வச்சு நாங்கள் ஏழு மணிக்கு வர வச்சார். திங்கக்கிழமையில பிறந்ததுனால மாதம் கார்த்திகை மாதம் ஏழு ஒன்பது ராகு காலத்துனால ஒரு ஆறே முக்கால் ஏழுலாம் நாங்கள் வந்தோம். கோ பூஜைலாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி பிரசாதம் எங்கள் சபா சார்பாக செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் போயிட்டோங்க. நைட்டு நேற்றுக்கு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு ஆலய ஐயர் வந்து நம்ம குருக்கள் ஒரு நாலு பேர் கூட அவருக்கு ஹெல்ப்புக்கு கூட துணையாக இருப்பாங்க. கோயிலெல்லாம் சுற்றி விளக்கெல்லாம் அங்கங்கே அவங்க நவகரகம், சாய்பாபா, சரஸ்வதி, ராகுகேது, அந்த மாதிரி இந்த ஆளை ஐயப்பன், இந்த மாதிரி எல்லா ஆலயத்தில் இருக்கிற விளக்கெல்லாம் குளிர வச்சு எல்லா விளக்கையும் அணைச்சிட்டு மெயின் ஆஃப் ஆஃப் பண்ணிட்டாங்க. மெயின் ஆஃப் பண்ணிட்டு அந்த எல்லாம் அந்த நம்ம நிற்கிறாங்க. அந்த கதவு போய் சாத்தும் போது இந்த இடத்துல பிரைட்டாக மஞ்சள் கலரில் ஒரு ஒளி வந்துக்குதுங்க. இது சத்தியங்க. உடனே அவங்க என்ன சொல்லுறாங்க, யாரும் தெரியா விளக்கு ஏற்றிருக்காங்க பொழுது போய் அதை போய் குளிர வச்சுட்டு வாங்கன்னு ஐயர் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் வந்து அப்படி சுற்றி பார்த்துட்டு வந்து உடனே ஐயப்பனுக்கு நேராக அந்த இடத்துல வந்து ஒளி பிரைட்டாக அடிச்சிருக்குங்க. அவங்க எல்லாம் பயந்து இங்கேருந்து அந்த ஓடி லாஸ்ட்டு கடைசியில் ஓட்டி நாலு ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சு எனக்கு அனுப்பிச்சாங்க. அந்த நாலு ஃபோட்டோவில் வீடியோ மாதிரி எடுத்திருக்காங்க. அதில் மூணாவது ஃபோட்டோவில் நினைக்கிறேன் ரெண்டு கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி உயிரோடு வாழுறாங்க ஐயப்பன் தர்மசாஸ்தா. இது இது எல்லாத்துக்கும் மூல காரணம் எல்லாம் நீங்கள்லாம் இவ்வளோ அமைதியாக வந்து இந்த பூஜையில் கலந்துக்கின்னு சிறப்பு சேர்க்கறதுனால ஆம்பளைங்க நாங்கள் தான் வந்து சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. பெண்கள் நீங்கள் போனனாலும் நீங்கள் வந்து இந்த மாதம் மாதம் நடக்கிற உத்தர பூஜையில் வந்து அதுவும் ஐயப்பன் முத முதல்ல ஆற்காட்டில் இங்கே தான் வந்து குடி கொண்டு உக்காந்தாருங்க. எவ்வளோ கொஞ்ச நாளாக ரெண்டு வருஷமாக நாங்கள் அதை நாங்கள் பன்னெண்டு வருஷமாக அந்த ஐயப்பன் பூஜை செய்கிறோம் மாதம் மாதம். இது எல்லாத்தையும் சிறப்பு சேர்க்கிற மாதிரி அவர் உயிரோடு இருந்து வர்றவங்களுக்கு வாரி வாரி வழங்குறாரு. நீங்கள் நியாயமான கோரிக்கை வச்சீங்கன்னா நிறைவேறுங்க. எவ்வளோ பேர் எங்ககிட்ட நாங்கள் தான் முதல்ல ஆரம்பிச்சது இந்த சபா சார்பாக. எவ்வளோ பேர் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, செய்யறாங்க வாடான்னு சொல்ல எல்லாரும் செய்தோம். இங்கே வர்றவங்களை தொந்தரவு பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிடக்கூடாது. நான் யாரையும் கூப்பிடுறது கிடையாது, எல்லாம் நமக்கு தேடி வர்றாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்கள தேடி அவங்கவுங்க வந்தாங்கன்னா அதே போல் அவங்கவுங்க நம்பிக்கை நம்ம சொல்கிறோம் வாங்க வராங்க. மோசூர்லேருந்து வந்துருக்காங்க, கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர்லேருந்து வண்டியில் பணியில் வந்திருக்காங்க. இந்த கும்பல் பின்னாடி ஒரு ஆறு ஏழு பேர் எட்டு பேர் வந்திருக்காங்க. இது நம்ம சொல்கிறோம் வந்து பார்த்தாங்கன்னா இப்போ இதில் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போய் இந்த பூஜை குடிச்சோன்னா அடுத்த மாதம் அவங்களே கேட்பாங்க. அதே போல் அடுத்த வருஷம் வர்ற உத்தர பூஜை அட்டவணை இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் வந்துடும். நாங்கள் அடுத்த உத்தரம் மார்கழி மாதம் உத்தரம் வந்து வெள்ளிக்கிழமையில ஆ இந்த பாருங்க, இதுதாங்க. எதுவுமே லைட் எரியல, விளக்கு எரியலங்க. கொஞ்சம் நின்று காமிப்பா, வாப்பா நேரம் நின்று இங்கே நின்றுப்பா. இந்த பாருங்க சாமி, விளக்கு மெயினாக ஆஃப் பண்ணிட்டாங்க, விளக்கு எதுவுமே எரியல. அந்த நிகழ்வு பாரு சாமி, எல்லாரும் பார்த்து அதை கண்டு கழிங்கம்மா. கோச்சிக்காதீங்க, நடுவில் ஸ்பீச் கொடுத்துட்டேன். எல்லாரும் பாருங்க சாமி, கொஞ்சம் கட்சி வரைக்கும் போய் காமிச்சிட்டு வாங்க. பின்னாடி விளக்கு அப்படியே பாஸ் பண்ணுங்க.
அப்படியே பாஸ் பண்ணுங்க, நீங்க பாஸ் பண்ணுங்க.
போனை மட்டும் கொடுத்துருங்க லாஸ்ட்.
இல்ல இல்ல
ம் பாருங்க சாமி.
பாட்டு பாட்டு
சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன் கோவில் ஆண்டவனே, குருவின் குருவே, எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சரணம் சொல்லி கூப்பிடுவோம் எங்கள் சபரிமலை வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை. அருளை தரும் ஆண்டவனை, அன்பனுக்கு மித்திரனை, அருளை தரும் ஆண்டவனை, அன்பனுக்கு அன்பானவனை, சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம்.
கொடு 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 ஒன் ஹவர். ஐயப்பன்
ஹரிஹர சுதன் ஐயனையப்பனை,
அன்னைக்கு தெரியாது சர்வீஸ் தான் இருந்தா
ஹரிஹர சுதன் ஐயனையப்பனை சுவாமியே, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா.
ஏ சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பா. சுவாமியே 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 சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்போ.
இங்கே மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது?
இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது, இங்கே மணக்குது,
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே நெய்யும் எங்கே மணக்குது,
எங்கே மணக்குது நெய்யோ, எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது. வீரமணிகண்டன் சன்னதியில் நெய்யும் மணக்குது, திருநீர் மணக்குது, பன்னீரும் மணக்குது. ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
எங்கள் ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது. ஐயப்ப மாறன் இல்லத்திலே அன்பும் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது.
அந்த பள்ளி கட்ட சுமந்துகிட்டா பக்தி பிறக்குது. அந்த பனிமலையில் ஏறி வரும் சக்தி பிறக்குது. பகவான பார்த்து புட்டா பாவம் தொலையுது.
பகவான பார்த்து விட்டா பாவம் தொலையுது.
எங்க பகவான பார்த்து புட்டா பாவம் தொலையுது. பதினெட்டாம் படி தொட்டா அதுவும் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சுவாமி திந்தக தோம் தோம்,
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்,
சுவாமி திந்தக தோம் தோம்,
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்,
ஐயப்ப திந்தக தோம் தோம்,
சுவாமி திந்தகத்தோம் தோம்,
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சுவாமி திந்தகத்தோம் தோம்.
வேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது.
அந்த வேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண உள்ள ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரணகோஷம் காண பிறக்குது. சரணையப்பா காட்டுக்குள்ளே சரணகோஷம் காண பிறக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
அந்த பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். அந்த நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம்
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சாமி ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி ஐயப்பா.
ஏ சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சாமி ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி ஐயப்பா.
ஓ சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சரணமையப்பா. சுவாமியே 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 சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, இங்கே வரணும் ஐயப்பா சுவாமியே.
சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
சாமி சரணம் முடிக்கலான்னு இருந்தோம். சக்தி அம்மா காஞ்சிபுரம் பாடுறேன்னாங்க. அந்த அம்மையார் பாடுறதுனால அவங்களுக்கு பாடணுன்னு நாங்கள் பூஜை முடிச்சிடறோம் சாமி.
ஓம் சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திடல் வேண்டுமையா ஐயப்பா, காத்திடல் வேண்டுமையா.
பொன்னான தெய்வமே நாளும் எங்களை காத்திட வேண்டுமையா ஐயப்பா, காத்திட வேண்டுமையா.
பம்பை நதி கரையில் என் தேவா பாலனாய் அவதரித்தாய்.
பம்பை நதி கரையில் என் தேவா பாலனாய் அவதரித்தார்.
பம்பை நதி கரையில் என் தேவா பாலனாய் அவதரித்தாய். தந்தை சிவனும் தாயாரறியும், தந்தை சிவனும் தாயாரறியும் உன்னை விட்டு பிரிந்தாரே என் தேவனே, உன்னை விட்டு பிரிந்தாரே. பொன்னான தெய்வமே
நாளும் எங்களை காத்திட வேண்டுமையா ஐயப்பா, காத்திட வேண்டுமையா.
பந்தள நாட்டினிலே என் தேவா பந்தள மகனாக,
பந்தள நாட்டினிலே தேவா பந்தள மகனாக,
பந்தள நாட்டினிலே என் தேவா பந்தள கலந்த என் குருவே மலர்வளைகள் புரிந்து, கலந்த என் குருவே மலர்வளைகள் புரிந்து, குருவின் குறை தீர்த்தாயே என் தேவன் உம்மை கருள் புரிந்தாயே. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை
காத்திட வேண்டுமையா, காத்திட வேண்டுமையா.
தாயின் நோய் தீர்த்திடவே என் தேவா கானகம் நீ அடைந்தாய்.
தாயின் நோய் தீர்த்திடவே என் தேவா கானகம் நீ அடைந்தாய்.
தாயின் நோய் தீர்த்திடவே என் தேவா கானகம் நீ அடைந்தாய். மகிழ்ச்சியை கொண்டே புலிப்பாலை கொணர்ந்தே, மகிழ்ச்சியை கொண்டே புலிப்பாலை கொணர்ந்தே, தாயின் நோய் தீர்த்தாயே என் தேவன் தாயின் புகழ் புரிந்தாயே.
பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வேண்டுமையா, ஐயப்பா காத்திட வேண்டுமையா.
எங்கள் குறை தீர்த்திடவே என் தேவா பொன்னம்பல மேட்டினிலே.
எங்கள் குறை தீர்த்திடவே என் தேவா பொன்னம்பல மேட்டினிலே.
எங்கள் குறை தீர்த்திடவே என் தேவா பொன்னம்பல மேட்டினிலே. தனியாக அமர்ந்து தவக்கோலம் புரிந்து, தனியாக அமர்ந்து தவக்கோலம் புரிந்து, தரணியை காத்தாயே என் தேவன் எங்கள் குறை தீர்த்தாயே. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வேண்டுமையா, ஐயப்பா காத்திட வேண்டுமையா, காத்திட வேண்டுமையா, ஐயப்பா காத்திட வேண்டுமையா. சுவாமியே சரணமையப்பா.
மிக அருமை. அனைவரும் சார்பாக பாராட்டு தெரிவித்து தேக பலம், வாத பலம், அனைத்து சேமங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்க.